அது போடுறது தானே இருக்கு, போடாம
ஒரே நிமிஷம். எதுக்கு வீடியோ எடுக்கிறீங்க?
வீடியோ எடுக்கிறது, வீடியோ எடுக்கலாங்க.
எதுக்கு வீடியோ எடுக்கிறீங்க? இல்ல, எதுக்கு வீடியோ எடுக்கிறீங்க?
வீடியோ எடுக்கிறது என்னோட உரிமை.
எதுக்கு வீடியோ எடுக்கிறீங்க?
வீடியோ எடுக்கலாங்க. இப்ப பேசுங்க.
எதுக்கு வீடியோ எடுக்கிறீங்க?
இல்ல நீங்க பேசுங்க, இப்ப பேசுங்க.
ஏன் சாமி எல்லாம் மிரட்டுற மாதிரி இருக்கு?
மிரட்டுற மாதிரினா எவ்வளவு நேரம் நிக்கிறோம்?
மணி எத்தனை?
மணி எத்தனைனா
எவ்வளவு நேரம்
நீ வந்த நேரம் என்ன?
வேலை செய்யறேங்க.
தூரத்துல வேலை செய்யறோம்.
காலையில 7 மணிக்கு நீங்க வந்த நேரம் என்னன்னு நாங்க வீடியோ எடுக்கணும்.
ஏன் அதே அப்ப நாங்க வந்து நான் சும்மா இருக்கோமா? நான் காலைல நாங்க சும்மா இருக்கோமா?
வேணும்னே இருக்கிற மாதிரி
நான் இல்ல, நாங்க என்ன சும்மா இருக்கோமான்னு கேக்குறேன். நாங்க என்ன சும்மா இருக்கோமா?
காலையில 7 மணிக்கு நாங்க வீட்டுல இருந்து வரோம்.
டைம் என்ன? டைம்
டைம் என்னன்னா எப்ப காசு கட்டணும்?
டைம் எவ்வளவு?
எப்ப காசு கட்டணும்?
ஒரு சென்டர் ரெண்டு சென்டர் இல்லைண்ணா.
டைம் என்ன?
எப்ப காசு கட்டணும்னு கேக்குறேன் நான்.
எப்போ கட்டணும்? டைம் என்ன?
எப்ப காசு கட்டணும்?
இப்போ டைம்
காலை 7 மணிக்கு கட்டணும் காசு. இப்ப டைம் எவ்வளவு ஆச்சு?
இப்போ டைம் இல்லை.
7 மணி ஆச்சு.
வரலாமா? வரலாமா?
வரலன்னா காலையில நாய் மாதிரி காத்துட்டு உட்காந்துட்டு இருக்கோம்ல. ஏன் கடனை கட்டிட்டு போக வேண்டியது தானே?
நீங்க நாய் மாதிரி என்னமோ பண்ணிட்டு போங்க சாமி.
வாங்கின கடனை கட்டிட்டு போக வேண்டியது தானே?
யாரு யாரு? உங்க பணத்தை கொடுத்தீங்களா? உங்க பணத்தை கொடுத்தீங்களா?
ஆமா, எங்க பணம் தான் கொடுத்துருக்கு. எங்க பணம் தான் கொடுத்துருக்கு.
உங்க பணத்தை கொடுத்துருக்கா?
எங்க பணம் தான் கொடுத்துருக்கு.
இரு, மேனேஜர் வர சொல்றாங்க.
உங்க பணத்தை
நீ
எங்க பணத்தை தான்
ஒரு நிமிஷம் இருங்க,
மேனேஜர்ல யார
கொடுத்துருக்கு.
உங்க பணம் கொடுத்துருந்தா
வேணாலும் கூப்பிடுங்க.
வர சொல்றேன்.
சரியா, அத
வரட்டும், பேசுங்க.
கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
அத்தாச்சி கொடுங்க.
மணி டைம் இல்ல.
கம்பெனியோட இதான் அத்தாச்சி.
கம்பெனி தான் கொடுத்துருக்கு.
இதான் அத்தாச்சி.
கேட்டதான
இதான் அத்தாச்சி.
இப்ப என்ன
மரியாதை பேச சொல்லிட்டேன்.
இல்ல இல்ல, எங்க பணம் கொடுத்துருக்குன்னா இதான் அத்தாச்சின்ற நானு.
இல்ல, நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லணும்.
இதுதான் அத்தாச்சி. எங்க பணம் கொடுத்துருக்குன்னா இதான் அத்தாச்சின்ற நானு.
கரெக்டா சொல்லணும். உங்க பணம் சொன்னீங்க சரியா?
ஆமாண்ணா, எங்க பணம் தான், எங்க பணம் தான். அத அத்தாச்சி கேட்டீங்களா?
நான் சொல்றது கேக்குறீங்களா?
இதான் இந்தாங்க, இந்தாங்க அத்தாச்சி கேட்டீங்களா?
நான் சொல்றது கேக்குறீங்களா?
இந்தாங்க.
நீங்க மட்டும் இப்ப என்ன சொன்னா கேன கூதி இருக்கீங்க.
யாரு?
நாங்க
நீங்க இப்ப என்ன சொன்னீங்க?
கேனைய மாதிரி நின்றுட்டு இருக்கேன் நான்.
ஏன் அப்படி சொல்லல நீங்க? அவர் பாட்டுக்கு வீட்டுக்கு போறாரு, நிக்கிறவன் கேன கூதியான்னு கேட்டீங்க.
பாருங்க, வட்டி பணம் தான்
ஹலோ,
நீங்களும் வேலைக்காரவங்க தான்.
உங்களுக்கு சம்பளம் வருது.
ஒரு
இப்படிலாம்
சரி,
நிமிஷம்.
பேசலாமா?
சரி.
இப்படிலாம் பேசலாமா?
பேச முடியாது சாமி.
செல்வா, நான் மேல ஓட்டு மேல ஏறி வேலை செஞ்சுட்டு இருங்க, கீழே இறங்கிட்டு
ஏங்க ஒரு மரியாதைன்னு ஒன்று இருக்கு.
என்னென்ன பேசுறீங்க?
கூப்பிடுறேன் அப்படின்னு.
ஒரு 7 மணிக்கு ஒரு வீட்டுக்குள்ள வரீங்க, வந்துட்டு நீங்க தைரியத்தை போயிருவீங்களா?
யாரு அந்த இந்த நம்பர் யாருதுங்க? நம்பர் யாருதுங்க?
இருங்க,
என்னோட தான்,
இல்ல, நான் மேல
ஒரு நிமிஷம்,
என்னோட தான், என்னோட தான், என்னோட தான் நம்பர், என்னோட தான் நம்பரு.
ஏறி வேலை செஞ்சுட்டு இருக்கேன், கீழே இறங்கிட்டு கூப்பிடுறேங்க. என்ன ரெண்டாவது போன் பண்ணிட்டு என்ன மயிர் புடுங்குற
லாஸ்ட் வரை இதே மாதிரி நிக்கணும், ஓடிடக்கூடாது.
நான் நிப்பேன், நான் நிப்பேன், நான் நிப்பேன்.
வேலையான்னு கேக்குறீங்க.
ஆம்பளை மாதிரி நிக்கணும்.
ஆம்பளை தான் நான். இப்படியே நிப்பேன். ஆம்பளை நான் நிப்பேன், நான் நிப்பேன்.
அண்ணா கொஞ்ச நேரம் இருங்க.
உட்காந்துக்கணும்.
ஆம்பளை தான் நிப்பேன் நான்.
யாருண்ணா கேட்டது உங்களை?
இந்த நம்பர் யாருதுங்க?
பேச்சு சாமி, உங்களுக்கு சேர்த்து சொல்றேன், ஆம்பளை மாதிரி நிக்கணும்.
இருங்க, இது பாத்துக்கலாம், இருங்க.
இருங்க, இங்கதான் நிக்கிறேன் நாங்க.
நீ வீடியோ எடுத்துக்கோங்க, நீங்களும் வீடியோ எடுத்துக்கோங்க.
வீடியோ எடுங்க. வீடியோ எடுக்க எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு.
வீடு நீங்களும் எடுங்க.
சரி
ஹலோ, 103 நம்பர் யாருதுங்கண்ணா?
ஒரு
என்ன இருக்கிறேன்? இவர் தான் கேட்டார் செல்வா.
நான் என்ன கேட்டேன்? இப்பதான் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன். எங்கண்ணா இருக்கீங்க, எவ்வளவு நேரம் நிக்கிறதுன்னு.
103 நம்பர் என்ன?
இல்ல, நான் எனக்கு மயிர் புடுங்குற வேலையா வாங்கி தின்னுட்டு என்னமோ கேட்டா
நீங்க இருங்க. இந்த விஷயத்துல நீங்க சும்மா இருங்க. நீங்க கரெக்ட், அதெல்லாம் நீங்க பேசாதீங்கன்னு.
சார், இங்க வந்துட்டார் சார் உங்க நண்பரு. இங்க ஏதோ ஒரு 4-5 பேர் கூட்டு வந்து வீடியோ எடுத்துட்டு பிரச்சனை பண்றாங்க.
ஹலோ,
ஏங்க
வரணும் வரணும் வரணும், யாரு வேணா வரணும்,
நான் இங்க வேற லெக்கில் பேசுறீங்க, நீங்க யாருங்க?
நான் கூட்டிட்டு வருவேன் சரிங்களா?
வரணும், எல்லாத்தையும் வரணும்.
ஹலோ, சரிங்க சார்.
சொல்லுங்க சாமி. இங்க ஒரு சின்ன பஞ்சாயம்.
வராருங்க.
வரட்டும் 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 வரட்டும், ஒன்றும் பிரச்சனை வரட்டும்.
சொல்லுங்க.
எனக்கு வந்து செல்வா, நான் வந்து இங்க நிக்கிறேன், ராஜேந்திரா உன்னை வந்து விசாரிச்சுட்டு போனாங்க அப்படின்னு.
நீங்க இங்க அது இங்க ஒரு
நீ
யாரு?
சின்ன ஒரு பிரச்சனை.
ஜாமீன் கையெழுத்து போட்டிருக்கியா?
இல்ல
இல்லை தானே?
ஏங்க, லோனு கொடுக்கும்போது வைஃபு கிட்ட வீட்டுக்காரரை கூட்டுவாங்கன்னு சொல்லுவாங்க.
ஏன் வீடியோ
நீங்க
வீடியோ கால் அது யாரு பேசுனாங்களோ யாருக்கு தெரியுங்க?
இருங்க
அவர் தான் பேசினார், நீங்க எப்படி சொல்றீங்க?
வீடியோ கால்ல
ஆ
அந்த போன்ல
நானு
ஆ
இல்ல வேற இடத்துல ஒரு லோன்
லோனு கொடுங்க அப்ரூவல் கொடுங்கன்னு சொன்னாங்க.
ஆ
பிரச்சனை.
நான் மேலே ஏறி வேலை செஞ்சுட்டு இருக்கேன், இது பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ
இப்படி ஆட்டினதுக்கு தலையாட்டணும். நான்
ஆ
நீங்க அங்க எந்த பிரச்சனை இருந்தாலும் நம்மளை கூப்பிடுங்க.
வீடியோ கால்ல தலையாட்டி ஓகே.
அண்ணா, நான் ஒண்ணே ஒண்ணு சொல்லட்டுங்களா?
ஆ
எல்லா குரூப்லயுமே மெம்பர் கூட்டு வர சொல்லி தான் லோன் கொடுப்பாங்க, சரிங்களா?
ம் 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 ம்
அப்படியே ஒரு மெம்பருக்கு வந்து வரலன்னா
ஆ சொல்லுங்க.
ம்
ஒரே ஒரு மெம்பருக்கு மட்டும் வீடியோ கால் அலௌடு,
ம்.
அது லோனு
வேற யாருக்கும் இல்லை.
ஏங்க நான் என்ன கேக்குறேன், நான் ஒரே ஒரு வார்த்தை கேக்குறேன். அவரு பேசினாரு சரி, அவங்க வைஃபு கிட்ட நீங்க கூப்பிட்டு சார் உங்க வைஃப் லோனுக்கு வந்திருக்காங்க குடுக்கட்டுமான்னு கேட்டீங்களா இல்லையா?
நீங்க இலை எடுத்துக்கீங்க,
கேட்டவன் கேட்டுதான்
லோனை கொடுத்து
இந்த அக்கா
கொடுத்துருக்கோம்.
யாரு
சின்ன பொண்ணு நான்
அவர்கிட்ட நீங்க கேட்டீங்களா?
அவர்கிட்ட கேட்டுதான் கொடுத்துருக்கு.
போன சின்ன பொண்ணு கிட்ட கேட்டு பாரு, என்ன கேட்காம லோன் வாங்க போய்க்கு செல்வா.
இவர்கிட்ட கேட்காம நாங்க லோனை கொடுக்க மாட்டோம். ஸ்கிரீன்ஷாட் ஓப்பன் பண்ணுங்க.
அது இந்த பசங்க வந்து
5 பேரு
இல்ல இல்ல, அந்த இந்த
லோன் வாங்க வர்றாங்க
கூட்டிட்டு போய்
குரூப் ஓப்பன் பண்ணுங்க, டிஸ்போஸ் குரூப் ஓப்பன் பண்ணுங்க.
பாத்தீங்களா?
கேளுங்க, நான் என்ன சொல்றேன்னா, நான் லோன் கட்டல,
கட்டுறது இப்போ
டிஸ்போஸ் குரூப் ஓப்பன் பண்ணுங்க.
அவங்க அராஜகமா
சட்டப்படி என்ன பண்ணணுமோ பண்ணிட்டு போங்க.
டிஸ்போஸ் குரூப் ஓப்பன் பண்ணுங்க.
ஆண்டவனே.
சரியா? இங்க வந்து
டிபி குரூப் இருக்குல்ல, டிபி குரூப் இல்லையா?
இல்ல,
ஆமா ஆமா,
இருங்க ஃபோன். அண்ணா ஃபோன் மட்டும் கொஞ்சம் தரீங்களா?
அது மாதிரி நிறைய பிரச்சனை.
உள்ள வாங்க.
அவங்க பாட்டுக்கு நம்ம பசங்க மாதிரி தான் அவங்களுக்கு வசூலுக்கு வர்றாங்க. அது வந்து பேசுற நேரம் பேசி பாவம் உள்ள இருக்கு ஒரு நேரம்
நீங்க ஒரு ஆள்னா, ஆனா நாங்க உங்களை ஒரு ஆள் மட்டும் இல்ல,
நான் உங்களை
இருக்கு ஒரு நேரம்
காலையில
வேணும்னே நிக்க வச்சுட்டு இல்லைங்க.
இருக்காது.
7:30 மணிக்கு வரணும் நாங்க ஆபீஸ்க்கு,
அது சூட்டிங் சொல்லுங்க.
இங்க பாருங்க,
சரிங்களா? இப்ப
நாங்க
பாருங்க, வெறும் சிமெண்ட் பாருங்க.
டைம் என்னாச்சுங்க? நான் தெரியுதுண்ணா அண்ணா, நமக்கு பேச
ஏங்க நீங்க போயிட்டு பேங்க்ல போயிட்டு சொல்லணுங்க. சரியா காசு இல்லைன்னா
அண்ணா இப்போ நான் என்ன சொல்றேன்னா, உங்களோட வேலை வசூல் பண்றது இல்லைன்னு சொன்னா போய் சொல்றது உங்களோட வேலை.
முடியாதுண்ணா. சரிங்களா? மேடம், அதை தான் நாங்க சொல்லிட்டே தான் நின்றுட்டு இருக்கோம்,
நீங்க அதை பண்றது இல்ல சரிங்களா?
10 மணி வரைக்கும் நிக்கலன்ட்டு நான் மேல ஏறி வேலை
சரிங்களா?
காலையில இருந்து இப்ப மணி என்னாச்சு, இவ்வளவு நேரம் நின்னுட்டு
செஞ்சுட்டு இருக்கேன்.
அது இங்க பாத்தீங்கன்னா
அந்த கடனை கட்டலன்னா நாங்க எதுக்கு நாங்க நிக்க போறீங்க?
கூப்பிட்டுட்டு இருக்கீங்க.
மேடம், இவங்க காசை போட்டாங்கன்னா நாங்க ஏன் நிக்க போறோம்?
நீங்க தனியா கூப்பிடுங்க.
நீங்க இங்க வந்து பேசுங்க.
நாங்க போயிட்டே இருக்கோம்னா இருங்க, நாங்க போன் வாங்கிட்டு வந்தோம், அந்த குரூப்ல தான் இருக்கு.
நீங்க ஏன் அங்க இருந்து பேசுறீங்க? இங்க வந்து பேசுங்க.
அது எனக்கு
அதான் நீங்க தனியா கூப்பிடுங்க, நாங்க இதை பேசிட்டு கூப்பிடுறோம். ஆ ஆ ஆ அதான் அன்னைக்கு அந்த முத்தனை உங்க வீட்டுல சாவனுக்கு செல்ல தொலைச்சிட்டேன்.
இதோ இதே மாதிரி இவர் ஆடிட்டர் பாத்துக்கோங்க. இவர் ஆடிட்டர் இந்த மாதிரி வீடியோ எடுத்து இதை போட்டு தான் லோனே கொடுப்பாங்க.
அது எழுதி வாங்கணும், எழுதி வாங்கணும் எழுதி வாங்கணும்.
ஏங்க இவர் சைன் பண்ணாம நீங்க லோன் கொடுத்துருவீங்களா?
இந்த மாதிரி வீடியோ எடுத்து இவர்கிட்ட கேட்பாங்க, லோனை கொடுக்கலாமா, லோன்
சரி சரிங்க
ஆ கூப்பிடுங்க.
எடுக்கிறதெல்லாம் தெரியுமா?
சரிங்க, இவங்க சைன் பண்ண லோன் கொடுத்துருவீங்களா?
இருங்க நான் சொல்றேன், இவரால் வர முடியாத பட்சத்துலதான் இவருக்கு வீடியோ கால் எடுத்தது, சரிங்களா? இவர் இந்த ஊர்ல இல்ல, இந்த ஊர்ல இல்ல,
நீங்க லோன் கொடுத்ததே தப்பு, நீங்க லோன் கொடுத்ததே தப்பு. சரிங்களா?
சரி தம்பி, உங்க டியூட்டி டைம் எவ்வளோப்பா?
சைன் போட முடியாம கொடுக்க முடியுமா?
24 டியூட்டியா?
அதெல்லாம்
இருங்க,
இல்ல டியூட்டி டைம்
கேட்டாச்சு சாமி,
எல்லாத்தையும்
ஒரு நிமிஷம்.
இல்ல
ஒரு சில எல்லாம் வந்துட்டு இருக்காங்க, இருங்க ஒரு சில இருங்க.
கேட்டேன் கேட்டேன் கேட்டாச்சு.
இல்ல டியூட்டி டைம்னா
இல்ல டியூட்டி
7 மணில இருந்து 7 மணி இறுதி தான்.
7 மணிக்கு நாங்க இங்க வந்து
ஒருத்தருக்கு போன் பண்ணி ஒரு தடவை சொல்லிட்டாங்கன்னா அவன் இருக்க கூடாது.
டைம் என்ன?
கடனை கட்டல, அதனால நிக்கிறோம்னா.
கடை நிக்கிறீங்க, ஓகே.
இதாருங்க, அதே நாங்க திருப்பி பண்ணா நீங்க தாங்குவீங்களா?
என்னதுன்னா புரியல, என்னது இல்ல என்ன பண்ணுங்க, நான் பண்ண வேணாம்னு சொல்லியே, நான்
தாங்குவீங்களா? இப்ப நாங்க பண்ண
அப்ப சாமி உங்களுக்கு சண்டை போடல சாமி.
காலையில பண்ணுங்கன்னு சொல்றேன். நானு பண்ணுங்கன்னு தான்
அப்ப சண்டை இங்க
போறதுல ஒரு 7 மணிக்கு ஒரு வீட்டுக்குள்ள வந்து உங்க வீட்டுக்கு நாங்க வந்தா விடுவீங்களா?
சொல்றேன் நானு. இல்ல இல்ல நான் பண்ணுங்கன்னு தான் சொல்றேன் நானு. நான் எதுக்கு அந்த அளவுக்கு நான் வர வைக்கணும், நான் இந்த அளவுக்கு எதுக்கு வர வைக்கணும்னு கேக்குறேன் நானு.
ஏங்க காசு வாங்கினதை தெரியலன்னு சொல்றாங்க.
நான் எங்காச்சும் பிச்சை எடுத்தாச்சும் நான் காசு கட்டிடுவேன், சரிங்களா?
நான் பிச்சை எடுத்தா நான் காசு கட்டி இந்த அளவுக்கு நான் நிக்க விட மாட்டேன். அதுதான் நான் எங்காச்சும் நான் பிச்சை எடுத்தாச்சும் இப்படி நான் நிக்க விட மாட்டேன் யாரையும்.
அப்ப அவரை பிச்சை எடுக்க சொல்றீங்களா? அண்ணா ஒரு நிமிஷம் இருங்க. அண்ணா அண்ணா இப்போ நீங்க பிச்சை எடுத்து கட்டுங்க.
உங்க வீட்டுல இருந்து கொடுத்துருந்தீங்கன்னா நீங்க
கேள்விக்கு நான் பதில் சொல்றேன்.
அவருக்கு தெரியல, அவங்க வைஃப் லோன் வாங்குனதே தெரியல ஃபர்ஸ்ட், சரிங்களா? நீங்க அவரை எதுக்கு டார்ச்சர் பண்றீங்க? நீங்க உங்களுக்கு லீகல் ப்ரொசீஜர் தெரியுமா தெரியாதா?
என்ன ப்ரொசீஜர் சொல்லுங்க. சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
ஏங்க அவர் லோன் கட்டலனா நீங்க கேஸ் போடுங்க. இப்படி லோன் வாங்கிட்டு ஏமாத்துறாங்க.
கேஸ் போட்டு நாங்க கோர்ட்டு கோர்ட்டா அலைஞ்சிட்டு இருக்கணுமா? நாங்க பணத்தையும் கொடுத்துட்டு ஒரு கேஸ்
அதுவும் பார்க்க மாட்டேன்றீங்க, லீகல் ப்ரொசீஜரையும் பார்க்க மாட்டேன்றீங்க. நீங்க எதுக்கு காலையில இருந்து அவர் கூப்பிட்டுட்டு இருக்கீங்க? சரி, ஒரு ஏங்க அவர் கட்டட வேலைக்கு போறாரு சரிங்களா?
அவர் நாமினி அவர்
கட்டடத்துல மேல இருந்து வேலை செஞ்சு உளுந்து ஏதோ ஒண்ணு ஆயிருச்சுன்னா என்னங்க பண்றது?
ஒரு நிமிஷம் இருங்க.
நாமினி போட்டிருக்காரா?
ஆமா, இவர் தான் நாமினி போட்டிருக்காரு.
நாமினி அவர் வரவே இல்லைன்னு சொல்றாரு, அப்புறம் நாமினி போட்டான்றாரு.
இவர் தான் நாமினி போட்டிருக்காரு.
பிஎம் ஃபோன் பண்ணாருங்களாமா, இவர்கிட்ட பேசியிருக்காரு.
நேத்தே கூப்பிட்டு சொல்லியிருக்காரு விஷயத்தை.
நேத்தே
அவர் நேத்து கட்டுறேன்னு சொல்லல. கட்ட நான் கட்ட போன மாசம் இருங்க, போன மாசம் நீங்க என்ன சொல்லி வாங்கிருக்கீங்க?
இந்த மாசம்
இந்த மாசம் கட்டுங்க, அடுத்த மாசம் உங்க வைஃப் எங்க இருக்காங்களோ நாங்க அங்க போய் வாங்கிக்கிறோம்னு.
கூடலூர் பிரான்ச்ல இருந்து
அப்ப எப்படிங்க அவர் பொறுப்பாவாரு?
குழந்தைய வச்சுட்டு எல்லாமே இருக்காங்க.
அப்ப நாங்க எங்க போய்
அது நீங்க பாத்துக்கணுங்க. நீங்க அவங்க யாருக்கு லோன் கொடுத்தீங்களோ அவங்கள பாத்துக்கணும்.
இது பண்ணணும்.
நீங்க இப்படி டார்ச்சர் பண்ணி அவர் சூசைட் பண்ணிட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க?
அங்கதான் போய்
யாருங்க போன் பண்ணா? கணேசன் உங்க நம்பர்ல இருந்து போன் அடிங்கண்ணா.
எடுக்கல.
சுதா பேசலையாண்ணா?
பேசுனாங்க.
சரி, ஒரு நிமிஷம் இருங்க. மேனேஜர் வந்தா அவர் சொல்லுவாரு எல்லாமே.
மேனேஜர்
யார் போனாங்க, வரட்டும்.
போன மாசம் போன மாசத்துல ரொம்ப இதுனா இவங்க மேனேஜர்
லாஸ்டா வந்து என்ன சொல்லியாச்சுன்னா, இப்போ நம்ம முடியாது, நீங்க அங்க நம்பர்லாம் கொடுத்து அட்ரஸும் கொடுத்தாச்சு, நீங்க ஃபாலோ பண்றது தானே.
செல்வா
இந்த சண்டை போட்டு ஒன்றும் ஒரிஜினல் நமக்கு. நீங்க
நீ கழுவிட்டு வாங்க, கையை கழுவிட்டு வாங்க.
தானா கணேசன்?
நீ கை கால் கழுவிட்டு வாங்க.
சரிங்க சார்.
புரியல.
அடுப்பேரி தானே வீட்டுல.
சார், அவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து யார் யாரோ வர சொல்லியிருக்காங்க சார். தெரியலங்க சார். நீங்க வந்து அவரை டார்ச்சர் பண்றீங்க, உங்க டியூட்டி டைம் என்ன அப்படின்னு கேட்டேன். சரி சார், வாங்க.
சரி, அப்படியே ஸ்டேஷன் பண்றேன்.
சேனலை லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபைனலா அந்த மணி அடிக்கிறத மட்டும் மறந்துடாதீங்க.